மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்த விமான நிலையத்தை திறந்து வைத்த பின்பு இரண்டாவது முறையாக நான் இங்கே வருகிறேன். விமான நிலையத்துல கால் வைக்கும் போதே நம்ம ஊர்ல தான் நம்ம விமானத்துல வந்து இறங்குறோமா அப்படின்ற ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு வளர்ச்சி. இது வந்து நம்ம சின்ன வயதிலிருந்து இந்த ஊரை பார்த்ததுனால ரொம்ப நாளா தெற்கு தேய்கிறது தேய்கிறதுன்னு சொல்லி கொண்டிருந்த அரசியல்வாதிகள் கூட தென்பகுதியை யாரும் முன்னேற்றல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென்பகுதி அது போர்ட்டா இருக்கட்டும், ஏர்போர்ட்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இணைக்கும் ஒரு மாபெரும் வளர்ச்சியை நமது பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறார்கள். அதனால நாம அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். இன்னொன்று, நான் இங்க தேர்தலில் நிற்கும் போது இங்க விரிவடையப்பட்ட எல்லா வசதிகளும் வரும்னு சொன்னும் போது எல்லாரும் கிண்டல் செய்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே வளர்ச்சி இங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இது பாரத பிரதமரின் முழுமையான முயற்சியினாலும் தொலைநோக்கு பார்வையினால் தான். இதை வேறு யாரும் நாங்களே எங்களாலதான் கொண்டு வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் இதற்கு முன்னால யூபிஏ கவர்மெண்ட்ல அவங்க கட்சி ஏறக்குறைய 20 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாங்க. அப்ப மத்திய அரசிடம் சொல்லி எந்த திட்டத்தையும் இவங்க கொண்டு வரல. அதனால இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் தொலைநோக்கு தான் இந்த திட்டங்களுக்கெல்லாம் வழிவகுத்து இருக்கிறது. இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய கார் கம்பெனிய திறந்திருக்காங்க. ஆனா எந்த அந்நிய முதலீடுனாலும் அதற்கு காரணம் பாரத பிரதமர் இந்தியாவை உலக வரைபடத்தில் நிறுத்தியதுனாலதான். அது மட்டும் இல்ல, இங்கே அந்த கார் எக்ஸ்போர்ட் ஆகணும், இதுக்கு எல்லாமே நாம வளர்ச்சி அடைந்த மத்திய அரசின் துணை தேவை. அதனால மத்திய அரசு தான் இதற்கு எல்லாவற்றிற்கும் காரணம். அதை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இங்கே அரசியல் ரீதியாக அந்த ஒரு படத்தை எல்லாரும் என்கிட்ட சொன்னாங்க. பிரதமரை வந்து திறந்து வைக்கிறாரு, இங்கே உள்ள அமைச்சர் ராஜா கையை ரெண்டையும் பாக்கெட்ல போட்டுட்டு கை தட்டிடக்கூடாது அப்படின்னு நின்னுட்டு இருந்தாரு. அந்த படம் எல்லா இடத்துலயும் சோசியல் மீடியாலயும் வந்தது. ஆனா இன்னைக்கு போய் அவங்க நன்றி சொல்ல வேண்டிய சூழ்நிலை தான். ஏன்னா பாரத பிரதமர் தான் இதற்கு காரணம் என்பதை இந்த ஏர்போர்ட்ல வச்சு நான் சொல்றேன். இங்க கூட சொன்னேன், ஏர்போர்ட்ல கப்பல் இருக்கிறது தூத்துக்குடியில மட்டும்தான், விமானமும் கப்பலும் ஒரு இடத்துல இருக்கு. அதற்கு இங்க நிக்கும் போது பாபு சிதம்பரம் பிள்ளை இருந்தா எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார் என்று நான் சொன்னேன். வருங்காலத்திலும் வளர்ச்சிகள் தொடரும் என்பது எனது கருத்து.
ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டிருக்காரு.
ராகுல் காந்தி ஏன் கைது செய்யப்பட்டிருக்கார்? பொய் சொன்னதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அனுமதி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் செய்ததுக்கு என்னமோ அது என்னமோ தியாகியா கைது செய்யப்பட்டதை போல முன்னிறுத்தப்படுகிறது.
அவங்க சொல்றது எல்லாமே பொய். அதை தேர்தல் ஆணையம் பார்த்து கொள்ளும். ஏன்னா அவங்க ஒரு அதிகாரி, அவங்க எந்த ஆட்சி இருக்காங்க? கர்நாடகாவில ஆட்சியில இருக்காங்க. கர்நாடக தேர்தல் ஆணையத்தை குறை சொன்னாங்க. கர்நாடக தேர்தல் ஆணையம் இவங்க 2 இடத்துல ஓட்டு போட்டேன்னு சொன்ன அதிகாரி இல்ல ஒரு இடத்துல ஓட்டு போட்டேன்றதை நிரூபிச்சிருக்காங்க. அதே மாதிரி பீகார்ல தேஜஸ்வி சூர்யா எனக்கு ஓட்டே எடுத்துட்டாங்கன்னாங்க. 2 இடத்துல அவரோட ஓட்டு இருந்தது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க பீகார்ல ஓட்டர் லிஸ்ட் சமர்ப்பித்த பிறகு 10 நாளா யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. நம்மளே பார்த்திருக்கோம், ஓட்டர் லிஸ்ட் கொடுப்பாங்க, அதை வந்து எல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணலாம், யாருமே அதை எதிர்ப்பு தெரிவிக்கல, திடீர் திடீர்னு இப்படி சொல்லி கொண்டிருக்கிறாருன்னு மக்கள் பார்த்து கொள்வார்கள், ஆணையம் பார்த்து கொள்ளும். இதான் எனது கருத்து. பொய் சொல்வதே அவர் வாடிக்கையா வச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தினால் கூட குட்டு வாங்கியிருக்கிறார். எப்ப பார்த்தாலும் ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சன் ரெஸ்பான்சிபிளா பேசுங்கன்னு குட்டு வாங்கியிருக்கிறார்.
இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து திருப்பூர்ல நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது அதிமுகவுடைய தோல்வி மேற்குல இருந்து ஆரம்பிக்கிறார். அதிமுகவோட கூட்டணி தான் பாஜக, அதிமுக மட்டும்
தமிழகம் முழுவதும் அவங்க தோல்வி ஆரம்பிக்க போது அதுக்கு என்ன செய்ய போற? எந்த திசையில இருந்து தோல்வி மத்தவங்களுக்கு இல்ல, தெற்கு திசையிலிருந்து திமுகவின் தோல்வி ஆரம்பிக்கப்படுகிறது. நான் தைரியமா சொல்வேன். எங்க மாவட்டத்துல சார்ந்தவங்களா இருக்காங்க, கடுமையா உழைத்து கொண்டு இருக்கிறார்கள். தெற்கிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோல்வி ஆரம்பிக்கும், எல்லா திசைகளிலும் தோல்வி ஏற்படும் அப்படின்றதுதான். ஏன்னா அவர் தன்னையே பிரதமர் கூட ஒப்பிட்டுக்கிறார். இன்னைக்கு மக்கள் எல்லாம் மிகவும் இன்னைக்கு எல்லாத்தோட நீங்க இந்த டிரான்ஸ்டான் அப்படின்றது தமிழ்நாட்டோட கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கான ஒரு அமைப்பு, அரசாங்க அமைப்பு, அதன் தலைவர் முதலமைச்சர். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்னி திருட்டு நடைபெறுகிறது. அது நடைமுறை, அதாவது திருட்டுலாம் சொல்லிடக்கூடாது, அது முறைகேடுன்னு சொல்லிக்கலாம் அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு அது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். ஆளும் கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அவரின் மருத்துவமனை அதில் அதுல ஈடுபட்டு இருக்கிறது. இது எல்லாம் சம்பந்தப்பட்டு இருக்கிறது. இது எல்லாமே தீர விசாரிக்கப்பட வேண்டியது. வெறும் லைசன்ஸ் மாத்திரம் கேன்சல் பண்ணா போதாது. இன்னும் சொல்ல போனா அந்த டிரான்ஸ்டான்ற அந்த அமைப்புக்கு முதலமைச்சர் தான் தலைவர். மரியாதைக்குரிய முதலமைச்சர் மேடம் ஜெயலலிதா தான் அதை ஆரம்பிச்சாங்க. முறைகேடு நடந்துவிடக் கூடாது என்று அந்த அமைப்புக்கு முதலமைச்சர் பொறுப்பாளரா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் பொறுப்பாளராக இருக்கின்ற அந்த அமைப்பில இருந்து அனுமதிகள் வழங்கப்படுவது முறைகேடு நடந்திருக்கிறது. இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்பது எனது கருத்து.
தமிழக அரசின் திட்டங்களை முடக்குறதுக்காக வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு அப்படின்னு முதல்வர் மகிழ்ச்சியோடு
<laughs> முதல்வர் மகிழ்ச்சி எல்லாம் இன்னொரு 6 மாசத்துக்கு தான்ப்பா. ஏன்பா அவரை இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்துட்டு போட்டோம், அதனால என்னெல்லாம மகிழ்ச்சியா இருந்துட்டு போட்டோம். அதாவது அது டெக்னிக்கல் மிஸ்டேக்ல ஏதோ ஒண்ணு நடந்தது. மத்தபடி எல்லாருமே சொல்றாங்க பேரை யூஸ் பண்றது தவறு அப்படின்னு. மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். நீங்க எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்க இப்ப நீதிமன்றத்துல வேணா நீங்க அவங்க வந்து அந்த பெயரை பயன்படுத்துறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா மக்களுக்கான திட்டங்கள் பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு, முதலமைச்சரின் திட்டம் அப்படின்னு. ஆனா அவரு இன்னைக்கு சொல்றாரு, ஆனா மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கணும் மகிழ்ச்சிய. அந்த திட்டத்திற்கு வரும் மக்களே பட்டா கிடைக்கிற சில பேர்கிட்ட இருந்து எல்லா பிரச்சனையா இருக்குது. 4.5 வருடம் கிடைக்காதது முண்டி அடிச்சுட்டு 45 நாள்ல கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அரசாங்க மருத்துவமனை நீங்க ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. அரசாங்க மருத்துவமனைகள் இன்னைக்கு குரோம்பேட்டையில மருத்துவமனை திறக்கிறாரு. ஆனா அதே தாம்பரம் மருத்துவமனையில டாக்டர் இல்லைன்னு அன்னைக்கு காலையில ஆங்கில பத்திரிகையில வருது. இன்னைக்கு துப்புரவு தொழிற்சாலை தொழிலாளர்கள் அங்க ரோட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கழிவறை ஊழல்னு 1000 கோடி ஊழல் வந்து ஆங்கில பத்திரிகைகள் எழுதியிருக்கிறது. இதை வந்து டிமாண்ட் பண்ணணும். ஆக எல்லா விதத்திலும் ஊழல், மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இன்னைக்கு அடிப்படை மக்களின் தேவைகள் எதையுமே பார்க்கிறது இல்ல. அடிப்படையில் மக்கள் பலவற்றில் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் மொழி பிரச்சனை, டீலிமிட்டேஷன், இப்படிதான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாத்தையும் விட இன்னைக்கு காலையில பத்திரிகையில வந்திருக்குது, பல தனியார் பள்ளிகள் அங்கீகரிக்கப்படாமல் இருக்கிறது. ஆக பள்ளி கல்வித்துறையை அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எங்களுக்கு வந்து எங்க அனுமதி ரத்துன்னு சொல்றாங்களே தவிர நாங்க வந்து அங்கீகரிக்கப்படணும்னு கேட்டா அதுக்கு அனுமதி கொடுக்கல. பல இடங்கள்ல ஆசிரியர் இல்ல. எல்லாவற்றிற்கும் மேலாக மாநில கல்விக் கொள்கை சொல்கிற கல்லூரி படிப்பை பத்தி அதுல எதுவுமே இல்ல. தேசிய கல்விக் கொள்கை கல்லூரி படிப்பை வைத்து பக்கம் பக்கமாக கொடுத்திருக்கிறது. இவங்க சமச்சீர் கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு மாநில கல்விக் கொள்கைன்றாங்க. அப்ப சமச்சீர் கல்வி சரியா இல்ல. அப்ப மாநில கல்விக் கொள்கையில் என்ன கொண்டு வந்திருக்காங்க? உயர்கல்வியில தான் மிக பிரம்மாண்டமான மாற்றங்களை தேசிய கல்விக் கொள்கை கொடுத்திருக்கிறது. ஒரு பையன் சேர்ந்தா எனக்கு அந்த கல்வி படிக்கலைன்னா அவன் வெளியே வந்து இன்னொரு கல்வியில சேரலாம், இன்னொரு துறையில சேரலாம். படிச்ச வரைக்கும் அவனுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும், அதை வச்சு அவன் வேலை தேடலாம். ஆசிரியர்கள் குறிப்பிட்ட தகுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். ஆக இன்னைக்கு மாநில கல்விக் கொள்கை உயர்கல்வியை பற்றி எதுவுமே பேசல. ஆக இதுதான் இவங்களின் கல்விக் கொள்கை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜனநாயகத்தை காக்கக்கூடிய வகையில தேர்தல் நியாயமா நடத்தப்படணும் சொல்லி தவெக தலைவர் விஜய் வந்து பதிவிட்டிருக்காரு. ராகுல்
பரவாயில்லையே, திறந்துட்டாரா வாய? வாயை திறந்துட்டாரா தம்பி? திறந்துட்டாரா தம்பி வாய? இன்னைக்கு இது எவ்வளவு நாளா ஓடிட்டு இருக்கு. பாவம் அவரு தூங்கிட்டு இருந்தாரான்னு எனக்கு தெரியல. திடீர்னு யாரு எழுப்புனான்னு தெரியல. ராகுல் காந்திக்கு கண்டனம். அதுக்கு முன்னால என்னென்னலாமோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தூக்கத்துல இருந்து எழும்பி எதையான்னு சொல்லட்டும், வலிமையா சொன்னப்புறம் நம்ம பார்ப்போம். அன்றாட மக்களோட பிரச்சனை எவ்வளவோ ஓடிக்கிட்டு இருக்கு. தம்பி விஜய் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா பரவாயில்ல. அரசியல் கட்சி தலைவரா இருந்துகிட்டு இதையெல்லாம் கொஞ்சம் பாருங்க தம்பி. நாம வந்து சினிமா இல்லைன்னா எப்ப வேணாலும் நடிக்கலாம். ஆனா மக்கள் பிரச்சனைனா தினம் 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 மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும். இன்னைக்கு திடீர்னு எந்திரிச்சு இன்னைக்கு அங்க ஆணவ கொலை நடந்தது. தம்பி அதுக்கு வாய் திறந்தாரா? ஆணவ கொலை இந்த தென்பகுதியில மனதிற்கு வேதனையா இருக்குது. ஒரு நல்லா வந்திருக்க வேண்டிய ஒரு பொறியாளரை போட்டு தள்ளி இருக்காங்க. இந்த ஆணவ கொலை இப்ப மாத்திரம், அதாவது திருமாவளவன்ல இருந்து எல்லாரும் போன ஆட்சியில ஆணவ கொலை நடந்த போது எல்லாம் அரசாங்கம் தான் காரணம். ஆனா இன்னைக்கு அரசாங்கம் காரணமே இல்ல, ஜாதி தான் காரணமா? இதை கட்டுப்படுத்த வேண்டியது யாரு? அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு அவங்க கூட்டணி கட்சிகள் சீட்டுக்காக தமிழகத்துல எது நடந்தாலும் வெண்சாமரம் வீசி கொண்டு இருக்கிறார்கள். இது மிக தவறு. இன்னைக்கு எந்த சமூகம் பாதிக்கப்படுகிறதோ அந்த சமூகத்துக்கு குரல் எழுப்ப கூட திருமாவளவன் போன்றவர்கள் மறுக்கிறார்கள். அதுல வேற அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணா போதுமா நான் கேக்குறேன். இப்ப தம்பி விஜய் அப்பெல்லாம் எங்க போயிருந்தாரு? புரூட்டலா கொலை பண்ணும்போது எங்க போயிருந்தாங்க? கொஞ்சம் சிந்திக்கட்டும். ஒரு அரசியல் கட்சி தலைவரை மிளறணும்னு நினைக்கும் போது மிரளணும் மிளறணுமா ரெண்டுலையும். ஆக கொஞ்சம் மக்களை பற்றி சிந்திக்க வேணும். அப்பதான் நம்ம அரசியல் கட்சி தலைவர் ஒத்துக்கலாம். இடையில ஒரு லாங் கேப் தூங்கிட்டு இருப்பா, திடீர்னு எந்திரிச்சு என்னாச்சுன்னு கேட்டா அவருக்கே புரியாது, நமக்கும் புரியாது. என்னடா யார் கேட்டா, எந்த விஜய் கேட்டா, எப்படி கேட்டாரு, பாக்கலாம்.
பாஜக கூட்டணியா ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொன்னா அதிமுகவோட பெரிய கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கு. ஆனா அதிமுக ஏற்கனவே கூட்டணி இருந்த தேமுதிகவா இருக்கட்டும் பிற கட்சிகளை மட்டும் முதலமைச்சர் போய் சந்திச்சாங்க. ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, தேமுதிக வந்து முதலமைச்சர் போய் பார்த்துருக்காங்க. பிரேமலதா
இல்ல இன்னும் கால அவகாசம் இருக்குல்ல, இன்னும் பிளவினாலேயே எங்க கூட்டணி வலிமையான கூட்டணியா இருக்கும்.
கூட்டணி விளைவினர் இருக்கு.
இன்னும் கால அவகாசம் இருக்குது. இப்போ மரியாதைக்குரிய அண்ணன் இபிஎஸ் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். எங்கள் தலைவர் 17ஆம் தேதியில இருந்து வாக்குச்சாவடி மாநாடுகள் நாங்க தென்பகுதியில நடத்த போறோம். பல்லாயிரக்கணக்கான வாக்குச்சாவடி முகவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள். நாங்கள் தலைவர்கள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள போகிறோம். அதனால இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. அல்ல எங்க கிட்ட சேர்றவங்க எல்லாரும் சேருவாங்க, எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று, எதிர்கூட்டணியில சேர்ந்தா மட்டும்தான் மக்கள் நலன் சார்ந்த கட்சி என்பதை தமிழக மக்கள் உணர்வார்கள் என்பதற்காகவாவது திமுக கூட்டணிக்கு எதிராக இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்பது எனது கருத்து.
செப்டம்பர் முதல் வாரத்தில் வந்து
என்னப்பா?
முதலமைச்சர் வந்து ஜெர்மன், இங்கிலாந்து நாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செல்வதாக ஒரு அறிவிப்பு.
<laughs> தமிழ்நாட்டுல பல இடத்துக்கு வரமாட்டாரு. கள்ளக்குறிச்சிக்கு என்ன ஆச்சு? கள்ளச்சாராயம் இருந்த இடத்துல அங்க போக மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஜெர்மனிக்கு இதுக்கு முன்னால போன இடத்துல எல்லாம் எவ்வளவு முதலீடு வந்திருக்கிறது என்று முழுமையான அழிக்க கொடுத்துட்டு ஜெர்மனிக்கு போட்டோம். இதுக்கு பெரிய ஒரு படம் போட்டுட்டு ஜெர்மனிக்கு போவாங்க, இவ்வளவு முதலீடு வருதுன்பாங்க, அப்புறம் ஒண்ணும் வராது. அதனால வெளிநாட்டுக்கு இதுக்கு முன்னால போன வெளிநாடுகள் எத்தனை வெளிநாடுகள் எத்தனை முதலீடுகள் என்று சொன்னீர்கள், சொன்ன முதலீடில் எவ்வளவு வந்தது என்று கணக்கு கொடுங்கள் என்பது நமது கருத்து. எனது கருத்து இல்ல, மக்களோட கருத்து.
அச்சுறுத்தும் தெருநாய்கள்.
இது மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடியது. தெருநாய்கள் மக்களை கடிக்கிறது. இதுல என்னன்னா கார்பரேஷன் எல்லா இடங்களும் சரி, லோக்கல் நிர்வாகம் மிக மிக எச்சரிக்கை தன்மை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். ஏதோ அவங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்துட்டு வெளியே விட்டுட்டா போதும்னு, அது தவறு. கடித்தா ரேபிஸ், அதற்கான மருந்துகள் கூட எல்லா அரசு மருத்துவமனையில இருக்கா என்னன்னு தெரியல. அதனால தெருநாய்களுக்கு என்று ஒரு திட்டம் தீட்டப்பட வேண்டும். அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு ஐந்தறிவு உயிர்னாலும் தெருநாய்களும் பாதிக்கப்படக்கூடாது. அதற்கென்று ஒரு திட்டம் தீட்டப்பட வேண்டும் என்பது நான் புதுச்சேரியில இருக்கும்போது ஒரு திட்டம் தீட்டணும். அதுக்குன்னு ஒரு சானிட்டோரியம் மாதிரி பெரிய ஒரு ஜூ மாதிரி வைத்து அவர்களை பராமரிக்கலாமான்னு கூட ஒரு கல்லூரி மாணவர்கள் எனக்கு ஒரு திட்டத்தை கொண்டு கொடுத்திருந்தாங்க. ஆக ஏதாவது புதுமையா அவர்களை நாய்களை பராமரிக்கணும், அதே நேரத்துல மற்றவர்களை கடிக்க கூடாது என்ற ஒரு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல லட்சம் வீட்டு நாய்கள் இருக்கிறது, ஆனா பதிவு செய்யப்பட்டது சில நூறு நாய்கள் தான் வந்திருக்கு. ஆக இது எல்லாமே முறைப்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.